வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் ஒரு சின்ன ஸ்டோரியோட வந்திருக்கேன். இந்த ஸ்டோரி வந்து பாத்தீங்கன்னா சைனால நடக்குதுதான். என்னன்னா, ஒரு வயசானவர் வந்து சைனால வந்துட்டு அவருக்குன்னு ஒரு ஃபார்ம் இருக்கு. அந்த ஃபார்ம்ல வந்து தினந்தோறும் போயிட்டு தண்ணி ஊத்திட்டே வருவாங்க. ஒரு செடி நட்டுட்டு தண்ணி ஊத்திட்டே வராங்க. டெய்லியுமே போறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, அப்படி போயிட்டே இருக்கும்போது எந்த ஒரு வளர்ச்சியும் தெரியல. அதுல அக்கம் பக்கத்துல இருக்க விவசாயிங்கெல்லாம் பார்த்துட்டு, இவருக்கு என்ன பைத்தியமா, ஒண்ணுமே வளர மாட்டேங்குது, அதை எதுவும் பண்ணவும் மாட்டேங்கிறாரு, டெய்லி வந்து தண்ணி உண்டி ஊத்திட்டு உரம்லாம் போட்டுட்டு போறாரு, வெறும் மண்ணுக்கு ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காருன்னு நினைச்சிட்டே இருந்தாங்க. 4 வருஷம் ஆச்சு. 5வது வருஷம் பாத்தீங்கன்னா அதே மாதிரிதான் இருக்கு. பட் 5 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு 6 வாரத்துல அது 80 அடி வளர்ந்ததுங்க. அந்த மரம் வேற எந்த மரமும் இல்லைங்க. இந்த மரத்தை பத்தி சொல்லணும்னா நம்ம எல்லாருக்குமே தெரிய வரும். அந்த மரம் எதுன்னா மூங்கில் மரம். இந்த மரத்தோட தன்மையே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 5 வருஷம் வந்து கீழ் நோக்கி தாங்க வளரும். தன்னோட வேரை வந்துட்டு நல்லா வந்துட்டு பரப்பி நல்லா ஸ்ட்ராங் படுத்திக்கும் முதல் 5 வருஷம். அடுத்த 5 வருஷத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 6 வாரத்துல கிட்டத்தட்ட 80 அடி மேல வளர்ந்துருங்க. இந்த மரத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தன்மை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் பாத்தீங்கன்னா எவ்வளவு புயல் அடிச்சாலும் சரிங்க, இந்த மரம் வந்துட்டு வளையதான் செய்யும், உடையாதுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த மரம் வந்து கூட்ட கூட்டமா தாங்க வளரும். கூட்ட கூட்டமா வளருது எப்படின்னா, கீழே வந்து ஒரு 5 வருஷம் வளருது இல்லைங்க, அப்போ ஒரு ஒரு வேரும் வந்து பின்னி பின்னி இருக்கிறதால அதால அவ்வளவு சீக்கிரமா பிடிங்கின்னு வந்துடாது வேறு எந்த புயலுக்குமேங்க. இது வந்து ரெண்டாவது முக்கியமான விஷயம். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா மூங்கில்ல வந்து நிறைய தண்ணி வந்து தேக்கி கொள்ற அவங்க அது கெப்பாசிட்டி இருக்குங்க. ஒரு ஒரு கண்ணுன்னு சொல்லுவாங்க, ஒரு ஒரு கண்ணுக்குள்ளேயும் அதால தண்ணியை தேக்கி வச்சுக்க முடியுங்க. இதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையிலுங்க. நம்ம எவ்வளவு உழைப்பு போட்டா இன்னைக்கு வந்து நம்மளுக்கு முன்னேற்றம் இல்லை, இன்னைக்கு வந்து நம்மளுக்கு வெற்றி இல்லைன்னு நினைச்சு இருக்கவங்களாம் கொஞ்சம் பொறுமையா இருங்க. நம்ம கரெக்டான பாதையை தேர்ந்தெடுத்து கரெக்டான உழைப்பை போட்டு பொறுமையா இருந்தா வெற்றி தானா வருங்க. நன்றி, வணக்கம்.